இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் வறுவல். நம்ம எப்போதுமே ஒரே மாதிரியே செய்வோம். அப்படி இல்லாமல் இது போல் செய்யும்போது குறைவான நேரத்திலேயே ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் சீக்கிரமே செய்து முடிச்சிடலாம். இது பிரியாணி கூட மட்டும் இல்லாமல் பூரி, சப்பாத்தி, ரசம் சாதத்து கூட சைடிஷாக சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நம்ம சிக்கனை முதல்ல ஊற வச்சுக்கணும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சிக்கனுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இதுக்கு மிளகாய்த்தூள் அதிகமாக சேர்க்காம மிளகுத்தூள் அதிகமாக சேர்த்து செய்ய போகிறோம். அதுக்கு ஒன்றரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். இது நல்ல கலர் கொடுக்கும். இதோடையே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். அரை கப்பு புளிக்காத கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாவை கீறிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூடவே சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து கூட செய்யலாம். அதுவுமே இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு ரெண்டு பெரிய தக்காளியும் இது போல் பொடியாக கட் பண்ணிட்டு இது கூட சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து வச்சிடணும். நம்ம சேர்த்த எல்லா மசாலாவும் எல்லா பக்கம் படுறது போல் நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது இது போல் கலந்து விட்டுட்டேன். ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். ஒரு மூடி போட்டு மூடி இதை வச்சிடலாம். இது நல்லா ஊறி வரட்டும். இப்போது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கலந்து வச்சுருந்த சிக்கன் மற்ற மசாலாக்களை ஊற வச்ச சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இதை மிதமான தீயில இதை மூடி போட்டு மூடி அப்பப்போ கலந்து விட்டு வேக வைக்கணும். இதுக்கு நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. இதுலேயே தண்ணி விட்டு வரும். அதுவே போதுமானதாக இருக்கும். இடையிடையே திறந்து பார்த்து நல்லா இதை கலந்து விட்டுட்டே இருக்கணும். அடிப்பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா விட்டு வந்திருக்கு. இந்த தண்ணியெலாம் நல்லா வற்றிட்டு கெட்டியாகி வரும். அது வரைக்கும் இதை வேக வைக்கணும்.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் தண்ணி வற்றிட்டு கொஞ்சம் கெட்டியாகிருக்கு. சிக்கனும் நல்லா வெந்து வந்திருக்கு. நீங்கள் சாதத்தில் சேர்த்து சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை சைடிஷாக செய்கிறீங்கன்னா இது நல்லா வற்றி வர வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கணும். திரும்பவும் மூடி போட்டு மூடி இதை வேக வச்சுக்கிறேன். இப்போது நல்லா கெட்டியாகி இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வற்றி வந்துருச்சு. ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதுக்கு நம்ம அதிகமாகவும் எண்ணெய் சேர்க்கல. ஃபஸ்ட்டு சேர்த்த எண்ணெய் மட்டும்தான். மறுபடியும் நான் எண்ணெயே சேர்க்கல. அதுவே போதுமானதாக இருந்தது. நல்லா கமகமன்னு வாசனையோட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு மேலே மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வறுவல் செய்து கொடுத்தீங்கன்னா சிக்கன் எடுக்கும் போதெல்லாம் இதே போல் செய்ய சொல்லி கேட்பாங்க. வீட்டில் உள்ள எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். சிக்கன் எடுத்தீங்கன்னா நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.